இறை இயேசு கிறிஸ்துவில் மிகவும் அன்புக்குரிய புனித மரிய மதலேனாளின் பக்தர்களே, இந்த புனிதையின் இந்த திருத்தலத்திலே ஆண்டுக்கு ஒருமுறை சிறப்பாக நடைபெறும் இந்த விழாவிற்கு வருகை தந்து இந்த புனிதையை இங்கு நாம் சந்தித்து அவரது வாழ்விலிருந்து நமது வாழ்வுக்கான பாடங்களை கற்றுத்தர கற்றுக்கொண்டு திரும்புவதற்காக ஒவ்வொரு ஆண்டும் இங்கே இதோ நாம் வருகின்றோம். இன்றைய திருவிழாவின் இந்த மாலை திருப்பலியிலே நாம் கேட்ட இறைவார்த்தைகள் வழியாக கடவுள் நமக்கு என்ன சொல்லுகிறார், அல்லது இந்த புனிதை நமக்கு என்ன சொல்லுகிறார் என்று உங்களோடு சில நிமிடங்கள் சிந்திக்க விரும்புகிறேன். இதை இந்த சிந்தனையை ஒரு சிறிய நிகழ்ச்சியோடு தொடங்க விரும்புகிறேன். சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு கத்தோலிக்க குடும்பத்திலே அந்த குடும்ப தலைவி இறந்து போனார்கள். ஒரு அறுபது அறுபத்தைந்து வயது இருக்கும். அந்த குடும்பத்தில் நான் அந்த சாவுக்காக நான் போய் கல்லறையில் எல்லாம் அடக்கம் செய்து வந்த பிற்பாடு வீட்டுக்கு திரும்ப வந்து அவர்களுடைய வீட்டிலே செபித்து விட்டு திரும்புகின்ற அந்த நேரத்திலே அங்கே ஒரு சிறு பையன், ஏறக்குறைய ஒரு ஏழு எட்டு வயது இருக்கும். அந்த இறந்து போன அந்த வீட்டினுடைய அந்த அம்மா அவனுக்கு பாட்டியாக வேண்டும். எனவே அவர்கள் அந்த வீட்டிற்கும் அந்த வீட்டினுடைய சமையல் கட்டிற்கும் இடையிலே இருக்கின்ற ஒரு முக்காலியிலே தான் அந்த அம்மா எப்போதும் உட்கார்ந்திருப்பார்கள். எனவே அந்த பையன் அந்த முக்காலிக்கு பக்கமாக வந்துட்டு, பாட்டி எங்கம்மா எங்கே போயிட்டீங்க, பாட்டி பாட்டி அப்படின்னு எல்லாம் எல்லாரும் அவனை கொஞ்சம் அமைதிப்படுத்தினாங்க. ஏ பாட்டி இல்லைடா, பாட்டி இறந்து போயிட்டாங்க, இனிமேட்டு பாட்டி வரமாட்டாங்க அப்படின்லாம் சொல்லி பார்த்தாங்க. என்ன சொல்கிறீங்க, பாட்டி இங்கே தான் இருக்கிறாங்க, கட்டாயமே எங்கேயோ போயிருக்கிறாங்க அவங்க, அதனால் உடனே வந்துடுவாங்க, சத்தமாக பாட்டி அப்படின்லாம் கூட்ட ஆரம்பிச்சு. உடனே அங்கே ஒரு பெரிய கூட்டமே ஒன்று கூடிச்சு. அந்த பையனை எப்படியாவது சமாதானப்படுத்த வேண்டும். முடிந்தவர்கள் அவனுக்கு சொல்லி பார்த்தார்கள், பாட்டி இல்லை, பாட்டி இறந்து போயிட்டாங்க, இனிமேட்டு வரமாட்டாங்க அப்படின்லாம். ஆனால் அவன் அதை கேட்பதாகவே இல்லை. அவனுக்கே உரிய பாணியிலே, ஏ பாட்டி வந்து பக்கத்து ஊருக்கு ப கடைக்கு போயிருக்கிறாங்க, இன்னொரு கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவனுக்கு ஒரு விதத்திலே ஆறுதல். ஆனால் அங்கே அதே இடத்துல அவன் நின்று பாட்டி பாட்டி அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருந்தான்.
இதை இந்த நிகழ்ச்சியை நான் பார்த்தது. அந்த நிகழ்ச்சி இன்று நமது மரிய மதலேனாளின் இந்த திருவிழாவுக்கான இந்த இறை வார்த்தைகளை வாசிக்கும் போது என் நினைவுக்கு வந்தது. நற்செய்தியிலே இன்று நாம் வாசிக்க கேட்ட பகுதியும் இன்னும் எதற்கு முன்னால் வருகின்ற ஒரு பகுதியிலும் பார்க்கிறோம். விடியற் காலையிலேயே எழுந்து அந்த ஓய்வு நாளுக்கு அடுத்த நாள், அந்த ஓய்வு நாளிலே யாரும் எங்கும் போக முடியாது, எதுவும் செய்ய முடியாது. எனவே அந்த ஓய்வு நாளுக்கு அடுத்த நாள் விடியற் காலையிலே இருட்டோடு எழுந்திருச்சு அந்த அம்மா அந்த க கல்லறைக்கு வந்து அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற அந்த உடலுக்கான பரிமள தைலமெல்லாம் பூச வேண்டும் என்று எல்லாவற்றையும் அள்ளிக்கொண்டு அங்கே வருகிறார். அங்கு வந்து பார்த்தால் கல்லறை திறந்திருக்கிறது, ஆனால் உள்ளே ஒன்றுமில்லை. இதை பார்த்தவுடனே அவர்களுக்கு ஒரு விதத்திலே பயம், இன்னொரு விதத்திலே அதிர்ச்சி. எனவே ஓடிப்போய் மற்ற சீடர்கள் எல்லாரும் இருக்கின்ற அந்த இடத்துக்கு போய், ஆண்டவரின் உடலை யாரோ திருடி கொண்டு போய்விட்டார்கள், ஆண்டவரின் உடல் அங்கே இல்லை என்ற அந்த செய்தியை சொல்ல, மற்ற சீடர்கள் எல்லாரும் முதலிலே ராயப்பரும் யாகப்ப யோவானுமாக வந்து அந்த கல்லறையை பார்த்தார்கள். பைபிளிலே நீங்கள் படித்தீர்கள் என்றால் அவர்கள் வந்தார்கள், அங்கே கண்டார்கள். என்ன கண்டார்கள்? வெறுமையான கல்லறையை கண்டார்கள். எனவே அங்கே சிறிது நேரத்துக்கு அடுத்த வரியிலே அவர்கள் திரும்பி தங்களுடைய இருப்பிடத்திற்கு திரும்ப போனார்கள் என்று வரும். வந்தாங்க, பார்த்தாங்க, சரி உடல் இல்லை, இப்போ அதுக்கு மேலே என்ன பண்ணுறது, என்ன செய்யுதுன்னு தெரியல, வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க. ஆனால் அவர்களோடு வந்த இந்த மரியாள், இந்த பெண் மட்டும் அங்கேயே அந்த கல்லறைக்கு முன்னாலேயே அமர்ந்து அழுது கொண்டே இருந்தார் என்று அங்கே நாம் வாசிக்கிறோம். அழுது கொண்டே இருந்தார். பிறகுதான் பிறகு பின்னாலே திரும்பி பார்க்கும்போது இயேசுவை காண்பதாகவும் மரியே என்று சொல்லும்போது அவரை அடையாளம் கண்டுகொண்டு ராபோனி போதகரே என்று அவரிடத்தால் பணிவதாகவும் நாம் பார்க்கிறோம். எனவே எனக்கு ஒரு கேள்வி இப்போது, கல்லறை திறந்திருக்கிறது, கல்லறையிலே அடக்கம் செய்யப்பட்ட உள்ள உடல் இல்லை, இதுதான் அங்கே நிகழ்ச்சி.
அறிவு சார்ந்தவர்கள் முதலிலே இந்த பெண் தனியாக வருகிறார். காலியான கல்லறையை பார்த்தவுடனே ஓடிப்போய் தம்மவர்கள் அவர்களை அந்த சீடர்களை எல்லாம் கூட்டி வருகிறார். அவர்களே ரெண்டு பேர் வருகிறார்கள். வந்து அங்கே அவர்களும் அந்த வெறுமையான கல்லறையை பார்க்கிறார்கள். இங்கேதான் அந்த பா கல்லறையை பார்த்த பிற்பாடு இந்த ரெண்டு சீடர்களும் திரும்பவும் தங்கள் இல்லத்திற்கு, இருப்பிடத்திற்கு சென்றார்கள் அப்படின்னு பைபிள் இருக்கு. ஆனால் இந்த மரியாள் மட்டும், அவங்க ரெண்டு பேரும் போயிட்டாலும் கூட இந்த மரியாள் மட்டும் அந்த கல்லறைக்கு முன்னாலேயே நின்று அவர் அழுது கொண்டே இருந்தார். பாருங்க, மூணு பேரும் மனுஷங்க, மூணு பேருக்கும் அறிவு உண்டு. கல்லறை காலியாக இருக்கிறது, உடல் அங்கே இல்லை, என்ன நடந்ததுன்னு தெரியாது. இப்ப என்ன செய்யறது யோசித்து பார்க்குறாங்க. சரி, இப்போதைக்கு என்ன செய்யணும்னு தெரியல, அதனால யோசிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. ஆனால் இந்த பெண் மட்டும் அங்கேயே நின்று அழுது கொண்டே இருந்தாள். இப்ப இந்த ரெண்டு பேருடைய ரெண்டு சீடர்கள் ஒரு பக்கம், இந்த மரியாள் ஒரு பக்கம். அவர்கள் வந்தார்கள், கண்டார்கள், திரும்பவும் வீட்டுக்கு சென்றார்கள். மரியாள் அவர்களோடு இரண்டாவது முறையாக வந்தார். அவரும் கண்டார் காலியான கல்லறை. ஆனால் திரும்பச் செல்லவில்லை, அங்கேயே நின்று அழுது கொண்டே இருந்தார். நண்பர்களே, உங்கள் எல்லாருக்கும் ஒரு கேள்வி. ஏன் மற்ற சீடர்கள் ரெண்டு பேரும் வந்தாங்க, சரி கல்லறை காலியா இருக்கு, இப்போ என்ன பண்றது யோசித்து பார்ப்போம், அடுத்து என்ன செய்யுதுன்னு யோசிப்போம்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனால் இந்த மரியாள் மட்டும் அங்கேயே இருந்து அழுது கொண்டே இருந்தார். அழுதுகிட்டே இருக்கிறதுனால என்ன காரியம், என்ன நடக்க போகுது, என்ன நடந்துரும், அதை பற்றியில அங்கே கேள்வியே கிடையாது. அவர் அழுது கொண்டே இருந்தார் என்று மட்டும் அங்கே நாம் பார்க்கிறோம். அவர்கள் மற்ற சீடர்களோடு அவர் அவர்களுடைய இருப்பிடத்திற்கு செல்லவில்லை, அவர் அங்கே அழுது கொண்டே இருந்தார். ஒருவேளை தூரமாக இருக்கிறீங்க, பக்கமாக இருந்தால் பேச சொல்லலாம், என்னதான் காரணமாக இருக்கும், ஏன் அவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க, இவங்க வந்து இவங்களும் அவங்களோட போக வேண்டியதுதான், வந்து பார்க்குறோம், சரி இங்கே ஒன்றும் செய்ய முடியல, என்ன பண்ணுறதுன்னு யோசிப்போன்ட்டு போயிட்டாங்க அவங்க. ஆனால் இந்த பெண் மட்டும் அங்கேயே இருந்தால், அங்கே நின்று அந்த காலியான கல்லறைக்கு முன்னால் நின்று அழுது கொண்டே இருந்தார் என்று நாம் அங்கே படிக்கிறோம். எதனால அவங்க ரெண்டு பேரும் போனாலும் கூட இந்த அம்மா மட்டும் தனியாக அங்கே நின்றுட்டு அழுதுகிட்டே இருக்காங்களே, என்ன காரணம்? ம் இயேசு அங்கு இருக்கிறார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை, ஒரு பதில். அவர் மேல் வைத்த அன்பு அப்படின்றது இன்னொரு பதில். வேற ஏதாவது? சரி, இன்னைக்கு இல்லைனாலும் வீட்டுக்கு போய் இந்த கேள்வியை திரும்ப திரும்ப யோசித்து பாருங்க. ஆங்கிலத்தில் அழகாக சொல்லுவாங்க, what made the woman to stay back. மூணு பேராக வந்தாங்க, திருப்பி ரெண்டு பேர் மட்டும் போயிட்டு ஒரு அம்மா அங்கே தனியாக நிற்குது அப்படின்னா, what made her to stand, அவரை அங்கே நின்று அழ வைத்தது எது? நண்பர்களே, நீங்கள் எல்லாரும் சொன்னது போல மற்றவர்கள் அவர்களை நாம் குறை சொல்வதற்கில்லை. அறிவு ரீதியாக இந்த நிகழ்ச்சியை அவர்கள் அணுகி பார்க்கிறார்கள். வந்தோம், கல்லறை காலியாக இருக்கிறது, காலியான கல்லறை முன்னாலேயே நின்றுட்டு இருந்தால் மட்டும் ஏதாவது வேலை நடக்க போகுதா? சரி, அடுத்து என்ன செய்யுதுன்னு போய் யோசிப்போம், அடுத்த காரியத்தை பார்ப்போம் என்று அறிவுபூர்வமாக அவர்கள் சென்று விட்டார்கள். கல்லறை காலியாக இருக்கிறது, அவ்வளவுதான். ஆனால் இந்த பெண் மட்டும் அங்கேயே நின்று அழுது கொண்டே இருந்தார். நண்பர்களே, இரண்டு அழகான பாடங்களை இந்த மரியாளினுடைய இந்த நிலைப்பாடு, மரியாள் செய்த இந்த காரியத்தை இரண்டு பாடங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒன்று, பக்தி. கடவுள் மீது நாம் காட்டுகின்ற, கடவுள் மீது நாம் கொண்டிருக்கின்ற பக்தி என்பது, நம்பிக்கை, விசுவாசம் என்பது என்ன? இந்த நம்பிக்கை அறிவுபூர்வமானதா என்றால் ஆம். அறிவுபூர்வமாக கடவுள் யார், எப்படிப்பட்டவர், இயேசு கிறிஸ்து யார், எங்கே பிறந்தார், எங்கே இறந்தார், அதெல்லாம் தாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். அறிவுபூர்வமான தெரிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் அது அதோடு முடிவதில்லை. அறிவு எனக்கும் கடவுளுக்கும் இருக்கின்ற அந்த உறவு அறிவுபூர்வ அறிவு நிலையோடு முடிந்து விடுவது கிடையாது. அதை தாண்டி அது பல நிலைகளை தாண்டி செல்லுகிறது. அதைத்தான் இந்த பெண்ணிலே பார்க்கிறோம். ரெண்டு பேர் வந்தார்கள், அங்கே கல்லறையிலே உடல் இல்லை, சரி போய் என்ன செய்வது என்று பார்ப்போம் என்று அறிவுபூர்வமாக அவர்கள் சென்று அடுத்த காரியத்தை பற்றி ஒரு வேளை யோசித்திருப்பார். ஆனால் இந்த பெண் மட்டும் அந்த காலியான கல்லறைக்கு முன்னாலே அங்கேயே நின்று அழுது கொண்டே இருந்தார். இந்த வேளையிலேதான் முதல் கருத்தாக திருப்பாடலிலே அழகான இப்படி ஒரு பாடல் வரிகள் வரும். ஆண்டவரே, நான் பெற்றுக்கொள்ளும் வரை தொடர்ந்து உம்மை நோக்கி கேட்டுக்கொண்டே இருப்பேன்.
எது வரைக்கும்? நான் டயர்டாகி அல்லது நான் சோர்ந்து போகிற வரைக்கும் அல்ல, அல்லது ஒரு நாள், ரெண்டு நாள், மூன்று நாள், ஒரு மாதம், ஒரு வருடம் என்று அல்ல. நான் விரும்புவதை, நான் எனக்கு நல்லது என்று நினைப்பதை, உம்மிடம் நான் வேண்டுவதை பெற்றுக்கொள்ளும் வரை நான் தொடர்ந்து உம்மை வேண்டிக் கொண்டே இருப்பேன். இந்த திருப்பாடலுடைய அழகான வரிகள் பாருங்கள். பெற்றுக்கொள்ளும் வரை என்றால் என்ன? கட்டாயமாக அது நான் பெற்றுக்கொள்வேன். கடவுள் எனக்கு நான் வேண்டுவதை கடவுள் எனக்கு தருவார். அதை பெற்றுக்கொள்ளும் வரை நான் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருப்பேன். ஆங்கிலத்திலே பெர்சிவரன்ஸ் என்று சொல்வார்கள், நிலைத்து நிற்றல். அந்த கேட்டலிலே நிலைத்து நின்று எதுவரைக்கும்? பெற்றுக்கொள்ளும் வரை. அதுதான் கடைசி, அதுதான் என்று. அதை பெற்றுக்கொள்ளும் வரை ஆண்டவரே நான் உம்மை கேட்டுக்கொண்டே இருப்பேன். அதே போலதான் இங்கே ஆண்டவரை உடல் உடல் காணும், அதை எங்கு வைத்தார்கள் என்று தெரியவில்லை, அது என்ன ஆனது என்று தெரியவில்லை. மற்றவர்கள் வந்தார்கள், சரி இல்லை, அறிவுபூர்வமாக வேறு என்ன வழிகள் என்று யோசிக்கலாம் என்று போய்விட்டார்கள். ஆனால் இந்த பெண் அவரை நான் பார்க்கும் வரை, அவரை நான் பார்க்கும் வரை நான் இங்கிருந்து போக மாட்டேன், அவரை தேடிக்கொண்டே இருப்பேன், அவரை நான் பார்க்கும் வரை. இதற்கு பெயர்தான் விசுவாசம் அல்லது நம்பிக்கை. இதற்கு பெயர்தான் உண்மையான பற்றுறுதி. இதற்கு பெயர்தான் உண்மையான அன்பு, நிலைத்து நிற்றல். நம்மிலே பலருக்கு ஒரு முறை ஜெபிக்கிறோம், கிடைப்பதில்லை, அதோடு அவ்வளோதான். சரி, இந்த சாமி கடவுள்கிட்ட நான் பலமுறை கேட்டு பார்த்தேன், எனக்கு நான் விரும்பின காரியம் நடக்கலை, அதனால இதோட விட்டுருவோம். இந்த மதலேனாள் நான் அவரை பார்க்கும் வரை இங்கிருந்து போக மாட்டேன். அங்கேயே நின்றார், அழுதார், அழுதார், அழுது கொண்டே இருந்தார். எதுவரை? ஆண்டவரை கண்டு அந்த போதகரே என்று சொல்லி அவரை கண்டுகொள்ளும் வரை அவர் அங்கே அழுது கொண்டே இருந்தார். எனவே நம்முடைய மன்றாட்டுகள், நம்முடைய ஜெபங்கள், கடவுளோடு நமக்கு இருக்கின்ற அந்த உறவு ஏதோ ஒரு சில காரியங்களால் உடனே மாறிப்போவதல்ல. ஆண்டவரே, நான் பெற்றுக்கொள்ளும் வரை நான் தொடர்ந்து உம்மை வேண்டிக் கொண்டே இருப்பேன். இது இந்த புனித இடத்திலே நான் கற்றுக்கொள்கின்ற முதல் பாடம். இரண்டாவது மிக முக்கியமான ஒரு பாடம், திரும்பவும் அதே கேள்விக்கு வருகிறோம். இந்த ரெண்டு சீடர்கள் வந்தார்கள், பார்த்தார்கள், போய்விட்டார்கள். ஆனால் இந்த பெண் மட்டும் அங்கேயே நின்று அழுது கொண்டே இருக்கிறார். அங்கேயே நின்று அழுது கொண்டே இருப்பதனால ஏதாவது நடக்க போகுதா? அப்படி ஒன்றும் பெருசாக நடக்கிற வாய்ப்பு கிடையாது. இருந்தாலும் அவர் அங்கே அழுது கொண்டிருக்கிறார் என்றால் என்ன காரணம்? அதை தான் நீங்கள் முதல்ல எல்லாரும் சொன்னீங்க. இந்த மதலேனாளுக்கு அந்த இயேசுவின் மீது இருந்த ஒரு பற்றுறுதி, அதை பக்தி என்று சொன்னாலும் சரி, அன்பு என்று சொன்னாலும் சரி, அல்லது காதல் என்று சொன்னாலும் சரி, அல்லது ஒரு வகையான மதிப்பு என்று சொன்னாலும் சரி, எப்படி என்றாலும் வைத்துக் கொள்ளுங்கள், தவறே கிடையாது. அவரது உள்ளத்திலே அவர் என்னுடையவர், அவர் என்னுடையவர், அவரை பார்க்கும் வரை இங்கிருந்து நான் போக மாட்டேன். காரணம், அவர் அழுது கொண்டே இருக்கிறார். எவ்வளவு நேரம் இருந்தார் தெரியாது. அந்த காட்சி உடனே வந்து விட்டது, நடந்து விட்டதா என்று நமக்கு தெரியாது. ஆனால் அவர் காணும் வரை அவர் அழுது கொண்டே இருப்பார். அன்புக்குரியவர்களே, இந்த திருவிழா, இந்த திருத்தலத்திலே இந்த மதலேன் மரியா நமக்கெல்லாம் சொல்வதென்ன? கடவுளோடு நமக்கு இருக்கின்ற அந்த உறவு, கடவுள் பக்தி என்று சொல்லுகிறோமே, அல்லது இறை நம்பிக்கை என்று சொல்லுகிறோமே, இது வெறும் அறிவுபூர்வமானது மட்டுமல்ல, வெறும் அறிவுபூர்வமானது மட்டுமல்ல. நிறைய சமயத்திலே நாம் வெறும் அறிவுபூர்வமாக மட்டும், நான் கேட்டேன் கிடைக்கல, அதனால் இந்த கோயிலுக்கு இனிமேல் நான் போகிறதில்ல, அல்லது இந்த புனிதரை நான் இனிமேல் மறந்து விடுவேன், ஏன்னா நான் கேட்டேன் கிடைக்கல, அது நம்முடைய கணக்கு, அறிவுபூர்வமான ஒன்று. ஆனால் கடவுளோடு நமக்கு இருக்கின்ற அந்த உறவு அந்த அறிவுபூர்வமான நிலையை தாண்டி சென்று நீங்கள் எல்லாரும் குறிப்பிட்ட அந்த அன்பு நிலை, அந்த அன்பு நிலை இந்த இடத்திலே தான் நான் தொடங்கிய அந்த நிகழ்ச்சிக்கு திரும்பி வருகிறேன். அந்த ஒரு சிறு பையன், ஒரு மூன்று வயது இருக்கும் ஒரு சின்ன பையன், பாட்டி இறந்தாச்சு, அவங்கள கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டு திருப்பி வந்து விளக்கு அந்த வீட்டில் எல்லாரும் ஒரு ஜெபம் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. ஆனால் அந்த பையன் மட்டும் அந்த பாட்டி வழக்கமாக உட்காருக அந்த முக்காலை பக்கத்திலே போய் நின்று பாட்டி பாட்டி அப்படின்னு கூப்பிட்டே இருக்கும். காரணம் என்ன? அவனுக்கு அவனை பொறுத்தவரை அந்த பாட்டி எங்கேயோ வேற எங்கேயோ இருக்கிறாங்க, சத்தமாக கூப்பிட்டா வந்துடுவாங்க, பாட்டி இங்குதான் இருக்கிறார்கள், அந்த பாட்டியை பார்க்கிற வரைக்கும் நான் போக மாட்டேன் என்று சொல்வது போல அங்கே காரணம் அந்த பாட்டிக்கும் அவனுக்கும் இருந்த ஒரு நெருங்கிய உறவு. அதை பாசம் என்று சொல்வதா, அன்பு என்று சொல்வதா, உங்களுக்கு தெரிந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். எல்லாரும் சொன்னாங்க. அவங்க அப்பா வந்து சொன்னாரே, பாட்டி இல்லைடா இறந்துட்டாங்க, இப்போதான் கொண்டு போய் அவங்கள கல்லறையில் அடக்கம் பண்ணிட்டு வரோம். அவனும் எல்லாம் பார்த்துக்கிட்டே தான் இருக்கான் அங்கே நடக்கிற நிகழ்ச்சிகள் எல்லாவற்றையும். ஆனால் இருந்தாலும் திரும்பி அதே அந்த முக்காலி கிட்ட வந்து நின்றுக்கிட்டு பாட்டி அப்படிங்கிறோம். காரணம், அவனுக்கு அவனை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வாழ்கிறார்கள். இதற்கு பெயர்தான் அந்த தனி. இதை பக்தி என்று கடவுளோடு ஒப்பிடும்போது இதை பக்தி என்று சொல்வோம், இறை நம்பிக்கை என்று சொல்வோம், பேரன்பு என்று சொல்வோம், காதல் என்று சொல்வோம். எப்படி வைத்துக் கொண்டாலும் சரி. முடிவாக இன்று இந்த திருத்தலத்திலிருந்து திரும்புகின்ற நாம் கற்றுக்கொள்ளுகின்ற ஒரு பாடம், கடவுளுக்கும் எனக்கும் இருக்கின்ற அந்த உறவு வெறும் அறிவு நிலை சார்ந்தது மட்டுமல்ல. வந்தேன், இங்கு ஒன்றுமில்லை, எனவே போகிறேன், அவ்வளவுதான் என்ற அத்தகைய ஒரு அறிவு நிலை சார்ந்தது மட்டுமல்ல. இந்த மதலேனாள் இடத்திலே மதலேனாளும் அங்கு வந்தார், அவர்களும் அங்கே பார்த்தார், ஒன்றுமில்லை. ஆனால் அவர் போகவில்லை. காரணம், அவரை பார்க்கும் வரை நான் எங்கும் போக மாட்டேன். ஆன் நான் கேட்பதை பெறும் வரை கேட்டுக்கொண்டே இருப்பேன். நான் தேடியதை கண்டுபிடிக்கும் வரை நான் தேடிக்கொண்டே இருப்பேன். இதுதான் மரியா மதலேன் மரியாவின் வாழ்க்கை தத்துவம். நான் விரும்புவதை அடையும் வரை, நான் தேடுவதை கண்டுபிடிக்கும் வரை, கண்டுகொள்ளும் வரை நான் தேடிக்கொண்டே இருப்பேன். இதற்கு பெயர்தான் விசுவாச வாழ்வு அல்லது நம்பிக்கை வாழ்வு, கிறிஸ்துவ வாழ்வு. கண்களை மூடி ஒரு நிமிடம் நமது நம்பிக்கை வாழ்வை பற்றி நினைத்து பார்ப்போம். நமது நம்பிக்கை வாழ்வு மற்ற ரெண்டு சீடர்களைப் போல வந்தோம், பார்த்தோம், சரி ஒன்றும் இல்லை, அடுத்த வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி ஓடிக்கொண்டிருக்கிறதா? அல்லது அந்த மரியாளிடத்தில் இருந்த அந் அவர் மீது இருந்த அந்த ஒரு சிறப்பான பக்தி, சிறப்பான பற்றுறுதி, சிறப்பான அன்பு, காதல் அந்த இறைவன் மீது எனக்கு இருக்கிறதா? எல்லாரும் போல அவரும் ஒருவர் என்ற அந்த நிலையிலேயே நான் கடவுளை என் வாழ்க்கையிலே கடவுளுக்கு இடம் கொடுக்கிறேனா? அல்லது அவர் எனது அன்பர், எனது அன்பரை நான் காணும் வரை நான் அவரை தேடிக்கொண்டே இருப்பேன் என்ற அந்த உறுதித்தன்மை நம்மிடத்திலே இருக்கிறதா?
என்னோடு சேர்ந்து இந்த ரெண்டு வா சிறு வாக்கியங்களை சத்தமாக நீங்களும் திரும்பச் சொல்லுங்கள். ஆண்டவரே, உம்மை காணும் வரை உம்மை தேடிக்கொண்டே இருப்பேன். ஆண்டவரே, உம்மை காணும் வரை உம்மை தேடிக்கொண்டே இருப்பேன். ஆண்டவரே, நான் கேட்பதை பெற்றுக்கொள்ளும் வரை தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருப்பேன். ஆண்டவரே, நான் கேட்பதை பெற்றுக்கொள்ளும் வரை தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருப்பேன். இந்த ஒரு மனநிலையை இந்த புனிதரிடமிருந்து நாம் கற்றுக்கொண்டு அவரைப் போல ஒரு உறுதியான அன்போடு கலந்த ஒரு உறுதியான மனநிலையில் கடவுளோடு நாம் இணைந்து வாழ வரம் வேண்டி இந்த திருப்பலியில் பங்கு பெறுவோம்.